ஹலோ வீவர்ஸ், வெறும் 5 நொடி பொழுதுல நீங்க நினைத்தது எதுவாக இருந்தாலுமே அது உடனடியாக நடத்தி தரக்கூடிய திருமூர்த்தியுடைய அருள் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக நாளைய நாளானது அமைய போகிறது. கிட்டத்தட்ட 16 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த அங்காரக சோடசக்கலை நேரம்தான் நாளைய தினத்துல வரப்போகிறது. பொதுவாகவே இந்த ஒரு ரகசியமான நேரத்தை பயன்படுத்தி தான் சித்தர்கள் அவங்க நினைச்சது எல்லாத்தையுமே நடத்தி இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட மிக மிக அபூர்வமான ரகசியமான நேரம் தான் நாளைய தினத்துல வரப்போகிறது. சரியாக இந்த ஒரு 5 நொடி பொழுது நீங்க மறக்காம பாத்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் மற்றும் பச்சரிசியை வைத்து இப்படி மட்டும் நீங்க செய்துட்டு வருகின்ற பட்சத்துல நீங்க எது நினைச்சு இருந்தாலுமே அது உங்களுக்கு உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த ஒரு ரகசியமான அற்புதமான நேரத்தை பயன்படுத்தி தான் மார்வாடிகள், சேட்டுக்கள் என்று பலருமே பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதன் மூலமாகத்தான் அவங்க இன்றளவுக்குமே செல்வந்தர்களாக வாழ்ந்து கொண்டு இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சோடசக்கலை நேரமானது சுக்கிரன் மற்றும் மகாலட்சுமியுடைய அருளாசியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க கொடுங்க. இந்த நேரத்துல நாம வழிபாடு செய்து கொள்கின்ற பட்சத்துல நம்முடைய கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ செழிப்பானது ஏற்படும். அதுலயும் நாளை இந்த சோடசக்கலை நேரமானது கடன் பிரச்சனைகளை தீர்த்து தரக்கூடிய அற்புதமான மங்களகரமான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லக்கூடிய அங்காரகனுக்கு உரிய நாளிலேயே சேர்ந்து வந்திருப்பது மற்றொரு சிறப்பம்சமாகவே அமைஞ்சிருக்குங்க. எனவே நீங்க நினைத்தது உடனே நடப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய அத்தனை விதமான கடன் பிரச்சனைகளையும் தீர்த்து செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. எனவே அந்த 5 நொடி பொழுதானது நாளைய தினத்துல எப்போது வரப்போகிறது, அந்த 5 நொடி பொழுதுல நாம எப்படி நம்முடைய தலையெழுத்தையே மாற்றி அமைத்துக் கொள்ளப் போகிறோம் என்பது குறித்து பல முக்கியமான டீட்டெயிலான தகவலையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 3/9/2024 செவ்வாய்க்கிழமை என்று சொல்லக்கூடிய அங்காரக சோடசக்கலை நேரமானது வந்திருக்குங்க. இது என்னங்க சோடசக்கலை நேரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்தம் வளர்பிறை தேய்பிறை என்று 15 15 திதிகளானது இருக்குங்க. இந்த 16வது திதியாக கலையாக வருவது தான் பார்த்தீங்கன்னா இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அமாவாசை முடிவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பாக இருந்து அடுத்து அமாவாசை முடிந்து பிரதமை ஆரம்பித்த அடுத்த 1 மணி நேரம் என்று இந்த 2 மணி நேரமானது சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 2 மணி நேரத்துல தான் அந்த ஒரு அற்புதமான 5 நொடி பொழுதுகள் கொண்ட சோடசக்கலை நேரமானது வரக்கூடுங்க. இந்த 5 நொடி பொழுதானது திருமூர்த்தியுடைய அருளாசியுடைய கட்டுப்பாட்டுல இருக்க கொடுங்க. அந்த 5 நொடி பொழுது நேரத்துல பாத்தீங்கன்னா நாம அமைதியாக உட்கார்ந்து நமக்கு எது வேண்டும் அப்படின்னு கேட்கிறோமோ அந்த விஷயத்தை உடனடியாக பாத்தீங்கன்னா திருமூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று இந்த 3 கடவுள்களும் ஒன்று சேர்ந்து உடனடியாக நாம கேட்டதை தந்து விடுவார். அதனால தான் இந்த ஒரு அற்புதமான நேரமானது நாளைய தினத்துல தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த பிரபஞ்ச ஆற்றல் மிக்க இந்த திருமூர்த்தியுடைய அருளாசி இருக்கக்கூடிய இந்த நேரத்தை தான் சித்தர்கள், மகான்கள், அதே போல பார்த்தீங்கன்னா மார்வாடிகள், சேட்டுக்கள் என்று பலருமே பயன்படுத்தி இந்த நாட்களில் வழிபாடு செய்து கொண்டு அவங்க நினைச்சது எல்லாத்தையுமே நடத்தி கொண்டு இருப்பதோடு இன்றளவுக்குமே செல்வந்தர்களாகவும் பார்த்தீங்கன்னா வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு அற்புதமான நேரத்தை பார்த்தீங்கன்னா பலருமே ரகசியமாகவே வைத்து வழிபாடு செய்து கொண்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நேரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோங்க. ஸோ இந்த ஒரு அற்புதமான நேரம் நாளைக்கு எப்போதுங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு காலையில பார்த்தீங்கன்னா 6:59 மணியில இருந்து 8:59 மணி வரையிலான இந்த 2 மணி நேரத்துல தான் அந்த 5 நொடி பொழுது, அதாவது 5 சொடக்கு போடக்கூடிய அந்த 5 நொடி பொழுதுல தான் பார்த்தீங்கன்னா அந்த சோடசக்கலை நேரம் வரப்போகுது. ஸோ இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு அமாவாசை திதியானது பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா 7:58க்கு பார்த்தீங்கன்னா முடிவடையுது. ஸோ அமாவாசைக்கு முன்பாக 1 மணி நேரத்தில் இருந்து அமாவாசை முடிந்த அடுத்த 1 மணி நேரம் ஆக மொத்தம் இந்த 2 மணி நேரத்தை தான் பார்த்தீங்கன்னா நாம கால்குலேட் பண்ணி இதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த சோடசக்கலை நேரமும் வரக்கூடுங்க. இந்த 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. இந்த தொடர்ந்து என்னால் இந்த 2 மணி நேரமும் என்னால் வந்து தியான நிலையில் இருக்க முடியாதுங்க. ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது, நான் குழந்தைங்களை ரெடி பண்ணணும், ஸ்கூலுக்கு போகணும், இப்படி நிறைய எனக்கு இருக்குங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சரியாக அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சுட்டு வருவதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சது உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனையை மட்டுமே மையப்படுத்தி அதை மட்டுமே தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க, திருமணம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை வைங்க. இல்லைனா வந்து எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை, இல்லைனா வந்து எனக்கு வீடு கட்டணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு பிரார்த்தனையை மட்டும் மையப்படுத்தி இன்றைய தினத்தில் வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அடுத்த முறை அமாவாசை திதி வருவதற்கு உள்ளாகவே நீங்க இன்றைய தினத்தில் வைத்த பிரார்த்தனைக்கான பலனானது ஒரு 50% உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் சந்தேகமே வேண்டாங்க. ஏன்னா நாங்கள் பல முறை இந்த பூஜைகளை செய்து நன்மைகளை பெற்று இருந்தோம். உங்ககிட்டையும் நாங்கள் ஷேர் பண்ணியிருந்தோம். நீங்களுமே செஞ்சு பார்த்து இன்ஸ்டாகிராம் பேஜில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உண்மையாலுமே நான் வந்து இந்த நேரத்தை வந்து நான் நீங்கள் ஏதோ சொன்னீங்கன்னு தான் செஞ்சேன், ஆனால் இதற்கு இவ்வளோ பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சே பார்க்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அவங்களுடைய கமெண்ட்ஸில் வந்து ரொம்பவே ஃபீட்பேக்கை வந்து அழகாக சொல்லியிருந்தீங்க. ஸோ அதன் பிறகு தான் இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நேரத்தையும் தவற விட்டுறாதீங்க அப்படிங்கிற ஒரு பதிவை நாங்கள் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கேங்க. சரியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்றைய நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6:58 ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, இந்த 6:58 ஒரு 8:58க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடம் இல்லைன்னா 10 நிமிடம் ஒதுக்கிக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்தவாறு நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் பச்சரிசியை கொட்டிட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே காமாட்சி விளக்கை வைத்து நல்லா அந்த காமாட்சி விளக்கு முழுக்க பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு அதற்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணியை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை வைக்கும்போது உங்களுடைய ஏதாவது ஒரு பிரார்த்தனையை மட்டும் சொல்லுங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், தொழிலில் மேன்மை அடையணும், தொழில் வளர்ச்சி அடையணும், குடும்பத்தில் கஷ்டம் தீரணும், இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இருக்கோ எது நீங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை சொல்லிடுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓம் சிவாய நமக, ஓம் நமோ நாராயணா போற்றி, ஓம் பிரம்மா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரம் மூன்றையும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுங்க. சொன்னதுக்கு அப்புறமேட்டு அந்த மஞ்சள் துணியை முடிச்சு போட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பொட்டலத்தை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் செய்தீங்க. அந்த தெய்வங்களுடைய திருமந்திரத்தை மட்டும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உச்சரித்து கொண்டே இருங்க. எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிக்கலாம். இவ்வளோதான் உச்சரிக்கணும் அப்படிங்கிற கணக்கு எதுவும் கிடையாதுங்க. உச்சரித்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மஞ்சள் கலரில் துணியில் நம்ம பொட்டலம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நாணயத்தை எடுத்து பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு குலதெய்வத்துடைய படம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த படத்திற்கு கீழாக பார்த்தீங்கன்னா வச்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் நீங்கள் செய்துட்டு வரலாங்க. ஏன்னா அந்த 5 நொடி பொழுதுல பார்த்தீங்கன்னா திருமூர்த்தியுடைய அருள் முழுக்க நிறைஞ்சிருக்குமாங்க. அந்த நேரத்தில் நம்ம அந்த கடவுளை நினைச்சிட்டு ஏதாவது ஒன்று கேட்கின்ற பட்சத்தில் அது நல்லதாக இருந்தால் அது நமக்கு உடனடியாக பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு அற்புதமான நேரத்தை தவற விட்டுறாதீங்க, ரகசியமான நேரத்தை தவற விட்டுறாதீங்க. இந்த நேரத்தை பற்றி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்படுத்தி இந்த நேரத்தை பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அமாவாசையானது ஆண்களையும் பௌர்ணமி பெண்களையும் பாதிப்படைய செய்யும். சந்திரன் ஸ்தூல உடலையும் சூரியன் சூட்சும உடலையும் பாதிக்கிறது. இந்த நாள்ல இறைவனை நாடி செல்வது பாதிப்புல இருந்து விடுபடதாங்க. அமாவாசை முடிந்து பிரதமை தொடங்கக்கூடிய முன்பதாகவும் பௌர்ணமி முடிந்து பிரதமை தொடங்கக்கூடிய முன்பதாகவும் 16வதாக வரக்கூடியதுதான் இந்த சோடசக்கலை நேரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நேரங்க. இந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர நாம நினைத்தது எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே உடனடியாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் மகாலட்சுமியையும் குபேரனையும் நம்முடைய வீட்டிற்கு வரவழைக்கவும் தங்க வைக்கவும் ஒரு எளிமையான பரிகாரம் இருக்குங்க. அந்த பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா குப்பைகள் இருக்கக்கூடாது, சுத்தமாக வைத்து இருக்க வேண்டும். பூஜை அறையில பூக்களை போட்டு சுத்தமாக வைத்து இருக்க வேண்டும். நறுமணம் கமலக்கூடிய வகையில வைத்திருக்க வேண்டும். எங்கே நறுமணம் திகழ்கிறதோ அங்கே அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாட்கள்ல நம்ம அன்னதானம் கொடுத்துட்டு வரலாங்க. இன்றைய தினத்துல அன்னதானம் கொடுத்துட்டு வருவதன் மூலமாக நமக்கு பல மடங்கு பலனானது கிடைக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சோடசக்கலை நேரம் என்பது அகத்தியர் அருளியது. திதிகள் 15 இருக்குங்க. வளர்பிறை திதி 15, தேய்பிறை திதி 15. இதனை கலை என்று சொல்லலாம். இதுல 16வதாக உள்ள திதி தான் சோடசக்கலைங்க. இது 5 சொடக்கு போடக்கூடிய நேரமே இருக்க கொடுங்க. இந்த நேரமானது திருமூர்த்தியுடைய கட்டுப்பாட்டுல இருக்குங்க. ஸோ இந்த நேரத்தை தவற விட்டாதீங்க, நினைத்தது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.